thug life விழாவில் கமலஹாசன் ஏறக்குறைய வந்து அந்த படத்தில் நடிச்சிருந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரைக்கும் பாராட்டி பேசுனதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய நண்பர்கள் என்கிட்ட சொன்னது என்னென்னா, ஏங்க இது பழைய கமலஹாசனே இல்லைங்க. அது என்னங்க பழைய கமலஹாசன் புது கமலஹாசன் அப்படின்னு? இல்லை, கமலஹாசன் வந்து பழைய கமலஹாசனாக இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்ட மாட்டார், பொதுவாக வந்து மனசு திறந்து வந்து அங்கீகரிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவருக்குள்ள ஒரு சின்ன ஈகோ இருந்துக்கிட்டே இருக்குன்னு மேபி எனக்கு அது நம்புற மாதிரி தெரியல வந்து. அது ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த தக் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அவர் இந்த பாராட்டின இதுவே பார்த்தீங்கன்னா பாதி எபிசோடு வரைக்கும் போயிடுச்சு வந்து. அந்த அளவுக்கு மனம் திறந்து பாராட்டினார். அதே சமயத்தில் திறமை உள்ளவர்கள் அப்படின்ற இடத்தில் கமலஹாசன் அவர்களை மிகச்சரியாக பயன்படுத்தி கொள்வார். ஆனால் அதில் ஒன்றா உண்மைதான். நீங்கள் வந்து ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சினிமாவில் இருந்த கமலஹாசனுடைய திமிர்தான் என்னுடைய கவசம், கர்வம் தான் என்னுடைய கவசம்லாம் சொன்னவரெல்லாம் உண்டு. வந்து இதில் கூட இந்த சதி லீலாவதி படத்தில் நடித்த அந்த சின்ன பையனுக்கு ஒரு டைலாக் கூட சொல்லியிருப்பார் வந்து, எதிர்காலத்தில் பெரிய இன்ஜினியராக வந்துடுவான் போல இருக்குன்னா அந்த பையனே வந்து அந்த தம்பியை வந்து என் படத்துக்கு இன்ஜினியராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் பெரிய ஹைலைட்டாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, குறிப்பாக அவர் எப்போவுமே இந்த மலையாள நடிகர்கள் மீது ஒரு தனி பாசம் உண்டு, அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து ஜோஜு ஜார்ஜ் மேடையில் புகழ்ந்த அந்த புகழ்ச்சி, ஜோஜு ஜார்ஜ் அங்கு அந்த கண்ணீர் வடித்த அந்த ஒரு நிஜமான சம்பவம் வந்து, ஏன்னா அதான் சொல்லிட்டு இருந்தார். நானும் கிட்டத்தட்ட இந்த ரெட்டை வேஷம் டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் ஒரு 30 படம் பண்ணியிருக்கிறேன். 30 படத்தில் ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஏதாவது ஒரு கெட்டப்பு மறு வைக்கிறது, காதை பெருசாகிறது, கண்ணை இது பண்ணுறது, இப்படி பண்ணியிருக்க. மைக்கேல் மதன காமராஜன் மட்டும்தான் கிளைமேக்ஸில் எல்லாருக்கும் ஒரே யூனிஃபார்மாக ஒரே கெட்டப்பில் நின்னுது. ஆனால் நான் மலையாளத்தில் வந்து ரெட்டன்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப அசந்து போயிட்டேன். அதில் தான் இவரை பார்த்தேன், ஜோஜு ஜார்ஜை வந்து. எந்த உருவ மாற்றமும் கிடையாது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கூட நடக்கிற சம்பவம் எனக்கு அப்படியே வந்து எப்படியா இந்த நபர் வந்து நடித்தாருன்னு எனக்கு ரொம்ப இதுவாகிப்போச்சு, பொறாமையாக ஆகிப்போச்சு அப்படின்னு ஒன்று அவர் கொஞ்சம் கண்கலங்கி போயிட்டாப்புல வந்து. பாராட்டு என்பது வந்து மிக அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் அது. அதுவும் கமலஹாசனுடைய வாயிலிருந்து வருது அப்படின் பொழுது அது சொல்லவே தேவையில்ல. அதே சமயத்தில் ரெட்டை படத்தினுடைய கதை சுருக்கம் என்னென்னா நல்லா இருக்கும் உண்மையிலே. பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை ஒரு அண்ணன் தம்பி, ஒருத்தர் வந்து போலீஸ்காரராக இருப்பாப்புல, இன்னொருத்தர் வந்து கல்யாணம் ஆகி ஒரு மாதிரி எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் அப்படி இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு சின்ன குழந்தை ஒன்று இருக்கிற சமயத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த குழந்தையை தூக்கின்னு, பெண் குழந்தையை தூக்கின்னு அவன் மனைவி கிளம்பி போயிடுவான். இந்த போலீஸ் கேரக்டர்களில் பயங்கர ரகடான ஒரு கேரக்டர் வந்து, பயங்கர ரகடான கேரக்டர். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த போலீஸ்காரன் வந்து தன்னைத்தானே மாய்த்து கொண்டதாக ஒரு தகவல் ஒன்று வரும். தகவல் வந்தவுடனே போய் இந்த நபர் இருக்கார்ல, அவர் பிரதர்ஸ் ரெண்டு பேரும், இவருக்கு என்னென்னா அவருடைய சாப்பில் ஏதோ மர்மம் இருக்குன்னு சொல்லி அதை வந்து போய் கண்டுபிடிக்கிறதுக்காக போகும்பொழுது தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று அவர் கேள்விப்படுவார். இவர்கிட்டேருந்து பிரிஞ்சு போனாங்கல்ல அந்த மனைவி, அந்த குழந்தைய வந்து ஏதோ ஒரு ரீதியான ஒரு சின்ன ஒரு தொந்தரவு செஞ்சிருப்பார் இவர். அதன் பிறகு அவருடைய தந்தை யாருன்னு தெரிஞ்ச பிறகு அந்த குற்ற உணர்வு தாங்காமல் அவர் வந்து உயிரை மாய்த்து கொள்வார். இது கடைசியில் என்ன ஆகிடும்னா, நான் தான் அப்பா அப்படின்னு போய் நின்னா அந்த உருவம் தானே இருக்கும். நீங்கள் ஏறக்குறைய மகாராஜா கதையும் இந்த லைனில் தான் இருக்குது. வந்து நின்னா அப்படி அந்த ஒரு இதுவாகிடுன்ட்டு தான் தான் அப்பான்னு சொல்லாமல் கிளம்பி போயிடுவாப்புல. இதுதாங்க அந்த படத்துடைய கதை. ஒரு மாதிரி டல்லாக தான் போகும் அந்த கதை, அந்த படம் வந்து. ஆனாலும் வந்து நடிப்பு, கமலஹாசன் சொன்ன அந்த நடிப்பு வந்து பிரமாதப்படுத்தியிருப்பார் ஜோஜு ஜார்ஜ். அவரே கூட தன்னுடைய இன்ஸ்டாவில் போட்டிருந்தார் வந்து, நான் மலையாள சினிமாவில் வந்து முட்டி மோதி இந்த இடத்த பிடிச்ச நான் மீடியாக்களாலும் அப்புறமா எனக்கு தெரிந்த நபர்களாலும் அப்புறம் பல படங்களுடைய இயக்குனராலும் நான் வந்து நிறைய காயப்பட்டிருக்கேன், விமர்சனத்துக்குள்ளாக இருக்கிறேன், எனக்கு அவ்வளோ சீக்கிரம் அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு. உண்மைதான். ஜோஜு ஜார்ஜ் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் இந்த மலையாள சினிமாவில் போராடி தான் அந்த இடத்த பிடிச்சிருக்காரு வந்து. சில பேருக்கு திடீர்னு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிரும், சில பேர் வந்து ரொம்ப போராடி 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 பல காலமாக போராடி, அதாவது திருச்சூர் பக்கத்தில் மலா அப்படின்ற ஒரு கிராமம் தான் அவருடைய ஊர். அந்த பகுதி தான் வந்து ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு, நம்ம இப்போ சினிமாவில் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் பணத்துக்கு கஷ்டப்பட்டேன், அதை இது பண்ண இது பண்ண, அப்படிலாம் இல்லாத ஒரு நபர் வந்து அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். ரொம்ப ஜாலியான ஒருத்தர். கலாபவன் மணியோடைய மிமிக்ரி அந்த ஷோவில் போய் அவர் கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டப்போ அங்கே ஏற்கனவே நிறைய ஆட்கள் இருக்காங்கன்னு அவர் சொல்லி அமைச்சதை சினிமா வாய்ப்புக்காக நிறைய அலைஞ்சு திரிஞ்சு அதுக்கப்புறம் அவர் வந்து பெங்களூருக்கு எங்கேயோ படிக்க அமிச்சப்போ அங்கேருந்த சென்னையில் இருந்த பஸ்ஸு மெட்ராஸ் வண்டி ஏறி இங்கே வந்து ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வாய்ப்பு கேட்டு அங்கேயும் கிடைக்க முடியாதுன்னு சொல்லி திரும்பவும் கேரளாவுக்கு போயிட்டு ஒரு தடவை வந்து ஒரு ரயில்வே கேட்டாண்ட மம்முட்டியோட கார் வந்து ரெகுலராக நிற்கும் இந்த டைமில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திடுதிப்புன்னு அந்த மம்முட்டியோட கார் வந்து நின்ற பொழுது அந்த கார் கண்ணாடியோடைய தட்டி அவர் அந்த இறக்கான நேரத்தில் வந்து ஒரு மிமிக்ரி அவர் வாய்ஸில் பேசணும்னே அவர் பெரிய ஒரு இம்ப்ரெஸ் ஆகி போய், யார் யா நீ என்ன அப்படின்னு, சார் சினிமாவில் நடிக்கிறதுக்காக நான் இது பண்ணுறேன்னா மம்முட்டி சின்ன சின்ன கேரக்டரில் அவரை நடிக்க வாய்ப்பெலாம் கொடுத்துருக்காப்புல. கொடுத்த பிறகு ஜோசப்னு ஒரு படம் தான் ஹீரோவை நடித்த படம். அந்த படம் தான் ஜோஜி ஜார்ஜை வெளியே கொண்டு வந்தது. கிட்டத்தட்ட 20 வருட போராட்டத்தில் இந்த ஜோசப் படம் தான் என்னை வந்து வெளியே கொண்டு வந்தது. அதன் பிறகு வந்து பனி, அது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம். இப்போது வந்து கமலஹாசனுடைய அந்த கண்ணில் பட்ட அந்த விவகாரம் இருக்கு இல்லைங்களா, அதுதான். அதுக்கும் ஒரு விமர்சனம் என்னென்னா, இவர் வந்து மலையாள ஆர்டிஸ்ட்டுகளை மலையாள டெக்னீஷியன்ஸுகளை ரொம்ப புகழ்ந்து பேசக்கூடியவர்னு. இந்த சமயத்தில் ஒரு சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னு, கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் தயாரிப்பில் தெனாலி படம் ரெடி ஆகுது. ஏன்னா கமல் வந்து பண்ணி தரேன்ட்டார், தயாரிப்பும் அவருதே ரவிக்குமார்தே. அப்போ கொஞ்சம் பார்த்து சிக்கனமாக தயாரிங்க அப்படின்னு சொல்கிறார். கதையெல்லாம் ரெடி ஆகிடுது வந்து தெரிஞ்சிருக்கும். ரெடி ஆகிட்டு அந்த படத்திற்கு மோகன்லாலை பேசி வைக்கிறாங்க. மோகன்லால் பேசி ஓகே எல்லாம் இதுவாகி நடிக்கிறேன் எல்லாம் சொன்ன பிறகு கடைசி நேரத்தில் மோகன்லால் என்ன பண்ணுறாரு, சம்பளம் அதிகமாக கேட்குறாரோ இல்லை அது வந்து கமலுக்கு ஈக்குவலாக தன்னுடைய கேரக்டர் இல்லைன்னு சொல்லி கடைசி நேரத்தில் முடியாதுன்றார். அது இப்போ நீங்கள் மோகன்லால் கமல் அப்படின்னு இருக்கும்பொழுது அது கேரளாவிலேயும் ஒரு வியாபாரம், தென்னிந்தியாவிலே ஒரு பெரிய வியாபாரம் கிடைக்கலைங்களா? அப்போ டக்குன்னு வெக்ஸானவொடனே தன்னுடைய நண்பரும் நடிகருமான ஜெயராம வந்து உள்ளே கூப்பிட்டுருப்பாப்புல. அதே போல் சிம்ரன் செம்ம பீக்கில் இருக்காங்க தெனாலி படத்தில். சிம்ரன் நடிக்கிறப்போ அந்த கிளாமராக நடிக்கணும் அப்படின்பொழுது ஒரு பெரிய ரெமுனரேஷன் சம்பளம் கேட்ட உடனே கமலஹாசனே வேணான்ட்டார், ரவிக்குமார் வேணாங்க, இது ரொம்ப இதுவாக இருக்குதுன்னா ஜோதிகாவை வந்து ஃபிக்ஸ் பண்ணுது. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, மோகன்லாலுக்கு அப்போ நினச்சிருந்தா என்ன வேணாலும் ரைட்டு, அந்த நேரம் வந்து இப்படி கிளம்பி போயிட்டாரே, அவருக்கு வேறு என்ன பிரச்சனை, சம்பள பிரச்சனையா இல்லை கமலுக்கு ஈக்குவலாக வந்து உங்களுக்கும் கேரக்டர் தான் சொல்லி காம்ப்ரமைஸ் ஆகி கூட இது பண்ணியிருக்கலாம். வேணா விடுங்கன்னு சொன்னது இன்னொரு காரணம் வந்து. இதெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக கமலஹாசன் மீது இருக்கிற ஒரு விமர்சனம் என்னென்னா, அரசியலில் டார்ச் லைட் அடிச்சிங்க, அப்புறமா வந்து டிவி பொட்டியை தூக்கி உடச்சி போட்டிங்க. அதையே கூட மேடையில் சொல்லியிருந்தார் வந்து, நான் வந்து ஒரு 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 எம்எல்ஏ ஒரு தொகுதியில் 40 வருஷம் இருந்தால் என்ன செய்வாங்களோ அதை நான் இப்போ செஞ்சுருக்கிறோம், என்னுடன் இருப்பவர்களும் செஞ்சுருக்கிறாங்க, அப்போ நான் அரசியலுக்கு வரத்தில் என்ன தப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கூட பேசியிருந்தார். இதோ ராஜ்யசபா எம்பிக்கான தேர்தல் 19ஆம் தேதி நடைபெறப் போகிறது. கன்ஃபார்மாக கமலஹாசனுக்கு திமுக தரப்பில் வந்து ஒரு சீட்டு உறுதி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இவர் அண்ணா அறிவாலயத்துக்கு அதுக்கு தான் போயிட்டு வந்திருந்தார் அப்படின்ற மாதிரி விமர்சனங்களாக இருந்தது. அரசியல் ஆசை இல்லாமலாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஏன் முழு நேர அரசியல்வாதியாக அவரால் வந்து பிரகாசிக்க முடியல அப்படின்னா அந்த விக்ரம் படம் தந்த வெற்றி தான். இதோடு சேர்த்து இன்னொரு சர்ச்சையை தாண்டி இன்னொரு விவாதமாக என்ன போயிட்டுருக்குன்னா, பொதுவாக ரஜினி கமல், கமல் ரஜினி இப்படியா இன்னும் அந்த போட்டி போய்கிட்டே இருக்குது வந்து. ஏன்னா ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்ன உடனே தான் அவசர அவசரமாக வந்து மக்கள் நீதி மய்யம்ன்ற ஒரு கட்சியை தொடங்கினார். அப்புறம் வந்து டார்ச் அடிச்சார், டிவி இது பண்ணார், தேர்தலில் நின்னார், நான் தான் 234 தொகுதியிலும் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசினார். அப்புறம் ரஜினி நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்ட உடனே அப்படியே இவரும் விலகிட்டார். அந்த போட்டி இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ என்னென்னா ரஜினி ரசிகர்கள் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, சரிங்க இப்போ எங்கள் படம் வருது, ஒரு பிஸ்னஸ்ன்ற அளவில் பெருசாக இருக்குது, ஆனால் மேடையிலே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு தக் லைஃபுக்கு கமலஹாசன் ஓப்பனாகவே பிஸ்னஸை பற்றி பேசியிருக்காரு. இந்த படத்தினுடைய சேட்டலைட் ஓடிடி தவிர மீதி எதுவும் கிடையாதுங்க. நானும் மணிரத்னமும் ஓன் ரிலீஸ் பண்ணுறோம், நாங்கள் ஓன் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்துருக்குறோம், ரசிகர்கள் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ற அளவுக்கு இறங்கியிருக்காரு. அப்படின்போது அதை விசாரித்த போது விக்ரம் தந்த வெற்றி அது ஓகே, ஆனால் இந்தியன்-2 தந்த தோல்வி இருக்குல்ல, அதை வச்சு தான் ஒரு நடிகருடைய வியாபாரம். அந்த வகையில் கமலஹாசனுடைய thug life வந்து ஒரு பெரிய இறுக்கமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஜூன் 5ஆம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் தான் அது எல்லாம் தெரிய வரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஆரம்ப கட்ட காலத்தில் ரஜினியும் கமலும் சேர்ந்து ஒரு 3 படம் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரஜினி கமல் ரஜினின்னு எழுதியிருந்த ஒரு கட்டத்துக்கு போய் ரஜினி கமல்லாம் எழுத ஆரம்பித்தாங்க. இன்றைக்கும் அது கமலஹாசன் கூட பத்திரிகையாளர் இப்போல்லாம் கிடையாது, நாங்கள் பிரிண்ட் மீடியாவில் இருந்தப்போ இன்னமும் நீங்கள் ரஜினி கமல் தான் எழுதிட்டு இருக்கீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுவார். ஒரு தடவை விஜயை கூட சொன்னார் வந்து, அஜித் விஜய்னு எழுதுறீங்க, விஜய் அஜித்னா நான் தான் சீனியர் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த ஈகோ இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அது ஈகோ தான். அது வந்து இது இந்த நேரத்தில் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, கமலஹாசனுடைய பொன்விழா ஆண்டு அதில் ரஜினி கலந்துக்கிறாப்புல. ரஜினி கலந்துக்கிட்டு ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு நாள் கலைத்தாய்கிட்ட கேட்டேன், அம்மா என்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தரையில் நிற்க வச்சு கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் கமலஹாசன் மட்டும் தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு அப்படி அப்படி கொஞ்சிற மாதிரி இருக்கிறீங்க, நாங்களாம் என்ன பாவம் பண்ணோம், ஏன் வந்து ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படின்போது அவங்க சொன்னாங்க வந்து, நீ நடிகன் ஆகணும்னு ஒரு ஜென்மத்தில் தான் நீ வந்து அதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிற, ஆனால் கமலஹாசன் ஒரு ஜென்மத்தில் நடன இயக்குனராகவும், ஒரு ஜென்மத்தில் டைரக்டராகவும், இன்னொரு ஜென்மத்தில் நடிகராகவும், இது இப்படி ஒரு 10 ஜென்மத்தில் சினிமாவுக்காகவே வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. அப்போ அவர் தான் என்னுடைய செல்லப்பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி, அதனால தான் நான் வந்து தோளில் தூக்கி வச்சுருக்கிறேன் அப்படின்னு அந்த அரங்கமே ரஜினிக்கே உரிய அது ஒரு மேஜிக் ஸ்பீச். அது தட்டினப்போ கமலஹாசனே நெகிழ்ந்து போயிட்டாப்புல. அந்த சமயத்தில் மறுநாள் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு, கமல் வீட்டுக்கு போயிட்டு அதே மாதிரி ஒரு கலைத்தாய் வந்து கமலஹாசனை தூக்கி வச்சிருக்க மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வந்து ரஜினி, இன்னொரு இதில் வந்து மம்முட்டி, மோகன்லால் இவங்கெல்லாம் கையில் பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு சிலை ஒன்று அற்புதமாக கொடுத்தார். எதுக்குன்னா இந்த நட்பை தாண்டி அந்த போட்டின்னு ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த போட்டி இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இதெல்லாம் தாண்டி நல்ல படங்கள், நல்ல நடிகர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய கமலஹாசனுடைய thug life படம் ஜூன் 5ஆம் தேதி எப்படி இருக்கும் என்பதை உங்களைப் போல் நானும் ஆவலாக காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.